Hi, good morning guys. இன்றைக்கு ஆஸ்திரா ஆஸ்திரியாவில் ரெண்டாவது நாள். காலையில் எழும்பிட்டோம், நல்லா நித்திர கொண்டோம். ஏண்டா நேற்று நாங்கள் வீட்டை வர கொஞ்சம் இரவு லேட் ஆயிட்டு, ஸோ நல்லா நித்திர கொண்டோம். இன்றைக்கு இப்போ காலையில் ஏழரை மணி. இப்போ நான் உங்களுக்கு முதவே சொன்ன மாதிரி ஃப்ரூஸ்ட்டுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்குது, நாங்கள் புக் பண்ண இந்த ஹோட்டலில். ஸோ அதுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முதல் இந்த காலையில் எங்களோட பெல்கோன்லேருந்து பார்க்குற இந்த வியூ எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த எங்களோட பெல்கோன்லேருந்து பார்க்குற வியூ. நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் முதவே வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். இங்கே நான் பார்த்ததில் எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சது என்னென்னு சொன்னால், கூடுதலான எல்லாரோட வீடும் வந்து பலகையில் தான் செஞ்சுருந்தவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பலகையில் தான் இருக்குது. ஸோ அந்த பலகையை தாண்டி அவங்க வந்து அந்த பெல்கோன்ல எல்லாம் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸால் தான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தவங்க. ஸோ கூடுதலான வீடுகள் வந்து இவங்க அவங்களோட பெல்கோனில் வந்து ஃப்ளவர்ஸால் டெக்கரேஷன் பண்ணியிருந்தவங்க. நான் கூடுதலான வீடுகள் அப்படி பார்த்துருந்தேன். ஸோ இது இப்போ காலையில் வெயிலும் இருக்குது, வெயிலோடு சேர்ந்து கொஞ்சம் இந்த பனி மாதிரி ஒரு சாரலும் வருது. போக போக நல்ல வெயில் வரும். ஸோ இவங்க ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது, ஆப்பிள் ஜூஸ், மங்கு ஜூஸ். இப்போ நான் ஆப்பிள் ஜூஸ் தான் இப்போ நான் எடுக்கிறேன்.
Cafe station. இதில் எங்களுக்கு தேவையான டீ எல்லாமே இருக்குது. இது கமீல் வாட்டர் எல்லா ஸ்மார்ட் சிட்டி எல்லாம் இருக்குது. நாங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது கஃபே ஸ்டேஷன், ஜூஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. ஆரஞ்சு, ஆப்பிள், மரியோன ஜூஸ், கஃபெச்சினோ மெஷின் இருக்குது, சீஸ் இருக்குது, மற்ற ஷிங்கன் ஐட்டம் எல்லாமே இருக்குது. மற்ற இந்த இடத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் இந்த மாதிரி ஒவ்வொரு பொட்லையும் ஜாம், நியூட்ரல் அதெல்லாம் வச்சுருந்தவங்க. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஜோகட், பால், தயிர், இந்த ஸ்ட்ராபெரி ஐட்டம் இருக்குது. இது வந்து தண்ணி ஸ்டேஷன். ஃப்ரூட்ஸ்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஃப்ரூட்ஸ் இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தவங்க. ஃப்ரூட்ஸ்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஏன்டா இங்கே நார்மலாக நாங்கள் ரூம் புக் பண்ணோம்னா ஃப்ரூட்ஸ்டுக்கு வந்து ஃப்ரீ, அதோட எட் பண்ணி தான் வச்சுருந்தவங்க. நல்லா சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணோம். ஃப்ரூட்ஸ்டுக்கு பிடிச்சிருந்தது. சூஸ். ஓகே காய்ஸ், நாங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் நாங்கள் இருந்த ஃப்ரூட்ஸ்டுக் ஏரியா. இது அவங்களோட கிச்சன். ஃப்ரூட்ஸ்டுக் முடிஞ்சு இப்போ நாங்கள் பின்பக்கத்தால் போக போகிறோம் அவங்களோட கார்டனுக்கு. இது வந்து கெஸ்ட்டுக்குட்டு வச்சிருக்கிற பாத்ரூம், டாய்லெட் கெஸ்ட். இது வந்து அவங்களோட பார். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பியர், ஆல்கஹால் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம், நீங்கள் எது எடுத்தாலும் இந்த பேப்பரில் மார்க் பண்ணிவிட்டு உங்களோட ரூம் நம்பர் எழுதிட்டு போனீங்கன்னா சரி, இதில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே நாங்களே தான் செய்யணும். இதில் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, டேபிள் டென்னிஸ், ஃபுட்பால் விளையாடுற மாதிரி. இது வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட பின்பக்கம் சின்ன பேக் ஸ்டட் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். டிராக்டர், பழைய காலத்து டிராக்டர் ஒன்று இருக்குன்னா இது ஒர்க் பண்ணுது. ஏதோ கூடு மாதிரி அடைச்சி வச்சுருக்குறாங்க. எங்கேயோ தண்ணி விடுற சத்தம் கேட்குது.